இந்த கற்பூரவள்ளி இலையை பற்றி பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், பெருசாக சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இருந்தாலும் இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது சொல்கிறேன். என் பசங்களுக்கு சளி இல்லைன்னா காய்ச்சல் அப்படின்னா உடனே இந்த கற்பூரவள்ளி இலை, தூதுவளை, ஆடாதோட மூணு இலையும் சேர்த்து ஒரு கஷாயம் வச்சு கொடுத்துருவேன். ஒரு ரெண்டு வேளை கஷாயம் வச்சு கொடுத்தாலே வந்து என் பசங்களுக்கு க்யூர் ஆகிடும். காய்ச்சலாக இருந்தாலும் ரெண்டு நாள் காய்ச்சல் ஹாஸ்பிட்டல் போயும் சரியாகாமல் இருந்துச்சு. அப்போது இந்த கஷாயத்தை தான் அவனுக்கு கொடுத்தேன். ஒரு வாட்டி தான் என் பையனுக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபீவர் சரியாயிடுச்சு, ஒழுங்காக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இது ஜென்ரலாகவே சளி, இருமல், காய்ச்சலுக்கு மருந்தாக பயன்படுது. சில சமயம் சாப்பாடு செரிக்காமல் குழந்தைங்களுக்கு வாமிட் வரும்ல, அதுக்கு வந்து இந்த இலையோட சாறை கொடுக்கலாம். இது இல்லாமல் வெறும் தண்ணியில் இந்த இலையை போட்டு லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாலுமே சளி இருக்கிற பசங்களுக்கு சளி ட்ரபிள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும், இருமல் குறையும். இலையை வாஷ் பண்ணிவிட்டு சும்மா சாப்பிட்டாலுமே சளி இருமலுக்குலாம் நல்லது தான். ஓமவல்லி செடி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்லேருந்து ஓம வாசம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் காரமாக லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங்.